ஹாய் ஹலோ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் சொன்னபடி நெத்திலி கருவாட்டுடைய ரெசிபி வந்துருச்சுங்க. இந்த நெத்திலி கருவாடு வந்து நான் அப்படியே உள்ளே அப்படியே லைட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இது பார்த்தீங்கன்னா மசாலாங்க. சில்லிக்கு மீனுக்கு இந்த மசாலாலாம் எப்படி ரெடி பண்ணுங்கிறது நம்ம ரோஸ் கடை சேனலில் ரெசிபி கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த ரெசிபியை பாருங்கள். பார்த்துட்டு அது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி இந்த மாதிரி நம்ம கருவாட்டிலையும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துடலாம். கருவாட்டில் நல்லா நினச்சிங்க பாருங்கள், நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுங்க. இது ஒரு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கணுங்க. இப்படி நல்லா ரெண்டு பக்கமும் கோட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதில் தடவி வச்சிடலாங்க. நல்லா டேஸ்ட்டாக பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா ஊறி இங்கே பாருங்க, மசாலாவே தெரியல, நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து இந்த எண்ணெய் கொஞ்சமாக நான் ஊற்றி வச்சுருக்கேங்க. ஊற்றி அது காஞ்சதுக்கப்புறமா இதமான சூட்டில் வச்சுக்கோங்க எண்ணெயை. சீக்கிரம் வெந்துடும் கருவாடு. அதனால் நம்ம கொஞ்சமாக சிம்மில் வச்சு எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நெத்திலி கருவாடு பொரிச்சிடுவோம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ரோஸ் கடை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆனியன் தூவி வச்சு சாப்பிட்டு பாருங்க. சில்லி மாதிரியே சூப்பராக இருக்குங்க இது. சில்லி மீன் சில்லி சாப்பிட்டா என்ன டேஸ்ட் கிடைக்குமோ அதே டேஸ்ட் கிடைக்கும். மறக்காம அந்த ரெசிபி மசாலா ரெசிபி பார்த்துட்டு அதே போல் ட்ரை பண்ணுங்க. Okay, bye.